Good evening friends. இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பம்பர் லாட்ரியோட ட்ரா நம்பர் நூற்றி ஆறுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாம் தேதிக்கான வீடியோ கொடுத்துருந்தேன். பதினஞ்சாம் தேதி பதினாலாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி முப்பது அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி வரக்கூடிய நாட்களில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். அறுநூற்றி முப்பது அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மூணு, அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் ஜீரோ அப்படிங்கிறது result. Zero seven double zero double zero pass ஆகிருக்கு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டு ஒன்பது இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஐநூறு எட்நூற்றி இருபத்தொன்பது இருபத்தொன்பது பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ ரெண்டு இருக்குது. அறுநூற்றி ரெண்டு ரிசல்ட்டு நானூற்றி ரெண்டு. அடுத்த நாள் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு நான் கொடுத்த நம்பரு கீழே பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மூணு ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது ஐநூற்றி மூணு எட்டு மூணு ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஒன்று ஐநூற்றி எட்டு எட்டோட பவர் மூணு ஐநூற்றி மூணு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நேற்றைய ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நாலு அஞ்சு மூணு நாலு அஞ்சு எட்டு ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு மூணு. இன்றைக்கான ரிசல்ட்டு வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அதான் அதுக்கு தான் ஒரு நம்பர் எடுத்தோம் அப்படின்னா அதை ரெகுலராக ஃபாலோ பண்ண சொல்கிறது. முந்நூற்றி எழுபது அதாவது ஆறு மூணு ஏழு ஜீரோ அப்படிங்கிற நாலு நம்பர் இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் வீடியோ கொடுக்கல அப்படின்னாலும் அதே சார்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா இன்றைக்கான ரிசல்ட் எப்படி வருது, பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இல்லை ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணாவே நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ இவ்வளோ நம்பர்ஸ் இப்போ எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வரலாம், அது கீழே அப்படின்னு கொடுத்துருந்தேன். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. எத்தனை நாள்? த்ரீ டேஸ் தான். கொடுத்த அன்னைக்கு ஐநூறு, அடுத்த நாள் எட்நூற்றி இருபத்தொன்பது, அடுத்தது ஃபோர் ஜீரோ டூ, மூணு நாள் அப்புறம் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. அதனால் சார்ட்டில் இருக்கும், இல்லாமல் போகாது. அதனால தான் ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ண சொல்கிறதுக்கான ரீசனு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன் வீக்காக இதே சார்ட்டில் தான் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஆறு மூணு ஏழு ஜீரோ அதே சார்ட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ மூணு முந்நூற்றி எழுபது மூணுக்கு பதிலாக என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னா மூணோட பவர் எட்டு, ஏழுக்கு பதிலாக எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை மூணு ஏழுக்கு பதிலாக நாலு வர சான்சஸ் இருக்குது. சிங்கிள் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டு அல்லது நாலு, ஏழோட பவர் ரெண்டு. இப்போ எட்டு நாலு ரெண்டு இதை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் கண்டிப்பாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். எட்டு நாலு ரெண்டு அதை பேஸ் பண்ணி. அதனால் நீங்கள் ஏ போர்டில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். இப்போ ஆறு மூணு ஏழு ஜீரோங்கிறது ரிசல்ட்டு. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு எட்டு. இப்போ ரெண்டு வரும். இப்போ ஏ போர்டில் ரெண்டு வரும் அப்படின்னா ரெண்டு எட்டு எடுக்கலாம்.
இல்லை ஏ போர்டில் மூணோட பவராக வரும் அப்படின்னா எட்டு ரெண்டு எடுக்கலாம். அந்த மாதிரி மூணோட பவர் அல்லது மூணுக்கு பதிலாக எட்டு வரும்னா எட்டு ரெண்டு எட்டு ஆறு எட்டு அஞ்சு அப்படின்னு எடுக்கலாம். மூணுக்கு பதிலாக ரெண்டு வரும்னா ரெண்டு எட்டு ரெண்டு நாலு ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எடுக்கலாம். இல்லை மூணுக்கு பதிலாக நாலு வரும் அப்படின்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு இருக்குது, நாலு அஞ்சு நாலு ஆறு நாலு ஒன்று அந்த மாதிரி எடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. இந்த சார்ட்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். அதனால் ஏ போர்டில் வந்து என்ன நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி எடுங்க. கண்டிப்பாக அந்த நம்பர் வந்து வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நாலு நாள் கண்டினியூவாக மூணு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. முப்பத்தி ரெண்டு பாஸ் ஆச்சு, அடுத்தது மூணு பாஸ் ஆச்சு. அது முப்பத்தி ரெண்டில் மூணு, அடுத்த நாள் மூணு பாஸ் ஆகிருக்கு, அடுத்த நாளும் மூணு பாஸ் ஆகிருக்கு, இன்றைக்கும் மூணு பாஸ் ஆகிருக்கு. ஸோ எகைன் மூணு வந்துச்சு அப்படின்னா இந்த லைனில் பார்த்தோம் அப்படின்னா மூணுங்கிறதுல எகைன் மூணு வந்துச்சு அப்படின்னா எகைன் முப்பத்தி ஏழு வரலாம் அல்லது முப்பத்தி எட்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் முப்பத்தி ஏழு அல்லது முப்பத்தி எட்டு, இங்கே பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு. அதனால் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு அப்படிங்கிற இந்த மூணு நம்பரை பேஸ் பண்ணி தான் மூணு வந்தால் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து ரெண்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டை பேஸ் பண்ணி எட்டு இருக்குது, ரெண்டை பேஸ் பண்ணி எட்டு இருக்குது, ரெண்டை பேஸ் பண்ணி ஆறு இருக்குது. இங்கே அஞ்சு ஒன்பது, இங்கேயும் அஞ்சு நாலு எட்டு, இங்கேயும் ரெண்டு எட்டு அப்படிங்கிறது இருக்குது, இங்கேயும் ரெண்டு எட்டு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் உங்களோட சாய்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அப்படின்னா ரெண்டு பேஸ் பண்ணி என்ன நம்பர் இருக்கோ, இங்கே பார்த்தோம் அப்படின்னா டூ டபுள் ஃபைவ் இருக்குது, டூ டபுள் ஃபைவ் இருக்குது. நாளைக்கு பம்பர் லாட்ரி அப்படிங்கிறதுனால டபுள்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டபுள்ஸ் பேஸ் பண்ணி பார்க்கலாம். டபுள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டபுள் டூ ஃபைவ் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா டூ டபுள் ஃபைவ் இருக்குது, இல்லை டூ ஃபைவ் டூ இருக்குது, நாலு அஞ்சு நாலு இருக்குது, இங்கே நாலு நாலு அஞ்சு சேம் அதே தான். அடுத்து பார்த்தோன்னா மூணு எட்டு மூணு அந்த மாதிரி டபுள்ஸ் இருக்குது. அடுத்தது செவன் டூ செவன் அந்த மாதிரி என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சார்ட்டில் இருந்து பாருங்கள். இப்போ மூணு வந்தால் இந்த நம்பர்ஸ் வரக்கான சான்சஸ் இருக்கும் ஆல் போர்டில். ரெண்டு வந்தால் இருபத்தாறு இருபத்தெட்டு இருபத்தி அது ரெண்டு வரிசையில் பார்த்தோன்னா என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் நாலு, மூணுக்கு பதிலாக நாலு வந்துச்சுன்னா நானூற்றி இருபத்தி ஒன்பது, நானூற்றி இருபத்தி அஞ்சு, நானூற்றி அறுபத்தொன்பது, நானூற்றி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும்.
இல்லை நாலு ஆறு நாலு. இப்போ நாலு ஆறு ஒன்று நாலு ஆறு ஒன்பது கொடுத்துருக்கேன். நாலு ஆறு நாலு வந்துச்சுன்னா ஐம்பத்தி நாலு அறுபத்தி நாலு. நாலு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அடுத்தது டி போர்டில் சிக்ஸுக்கு பதிலாக ஜீரோ வந்துச்சுன்னா சைபர் நானூற்றி நாற்பத்தி அஞ்சு, நாலு வந்துச்சுன்னா நானூற்றி இருபத்தி ஏழு ஏ போர்டில், மூணு வந்துச்சுன்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இப்போ ஏ போர்டில் மூணோட பவராக வந்துச்சுன்னா எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி அறுபத்தஞ்சு, ரெண்டு வந்துச்சுன்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு எட்டு ஆறு இருக்குது, இங்கேயும் ரெண்டு எட்டு ஆறு இருக்குது. அதனால் ரெண்டு எட்டு ஆறுங்கிறது வரக்கூடிய நாட்களில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நல்லா சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர் சூஸ் பண்ணுங்கள். இந்த நம்பர்ஸில் ஏழு நாளாக பாஸ் ஆகிருக்கு. ஸோ எட்டாவது நாளும் பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். பம்பர் லாட்ரி அப்படிங்கிறதுனால டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இன்றைக்கி ஜீரோ வந்திருக்கு. எகைன் டபுள்ஸ் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா ஜீரோ பேஸ் பண்ணி பாருங்கள். Seven double zero or six double zero அந்த மாதிரி டபுள் ஜீரோவும் இருக்குது. உங்களோட சாய்ஸ் கரெக்டாக நம்பர் சூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர் சூஸ் பண்ணுங்கள். Okay friends, all the best. Thank you.